சித்தராக்கும் பரந்துமலை குன்றுதான். பத்தரெல்லாம் சித்தராக்கும் பரந்துமலை குன்றுதான். பரந்தாமன் சன்னதியும் திறந்த நிலை இங்குதான். பரந்தாமன் சன்னதியும் திறந்த நிலை இங்குதான். குருவான குருவே குன்றுமலை குருவே. கோடி பத்தர் கூடி நில்லும் குரங்குமலை இங்குதான். கோடி பத்தர் கூடி நில்லும் குரங்குமலை இங்குதான். கொண்டு தந்த தானமதை வாங்கி தின்னும் குரங்குதான். குருவான குருவே குன்றுமலை குருவே. சிவனான சித்தர்மலை சிறந்த பூசை இங்குதாம். சிவஞான சித்தர்மலை சிறந்த பூசை இங்குதான். சிங்கார வேலனுக்கும் அங்க பூசை உண்டுதான். சிங்கார வேலனுக்கும் அங்க பூசை உண்டுதான். கண்டெழுந்து வணங்கிடுவார் கஞ்சமலை குன்றுதான். கண்டெழுந்து வணங்கிடுவார் கஞ்சமலை குன்றுதான். காண வந்த பத்தர்களுக்கும் அருள் நிலை ஒன்றுதான். காண வந்த பத்தருக்கும் அருள் நிலை ஒன்றுதான். குருவான குருவே குன்றுமலை குருவே.